இன்னைக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்றேன். ஒண்ணு, சொன்ன மாதிரி 1700 சொன்னதை எடுத்தோம். ரெண்டாவது, நம்ம மக்களுக்கு 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா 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 நம்மளுக்கு இத அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கேளுங்க. இன்னொரு விஷயம், நிறைய பேர் நினைக்கிறாங்க இதான் நம்மளோட கூட்டம். மே 29ஆம் தேதி. ஆனா ஒரே ஒரு தீர்வு, நம்ம வந்து ஒரு நிலம் உரிமையற்ற சமூகமா இருக்கும். நம்மளுக்கு காணி உரிமை இந்த மாசம் இறுதியில கட்டாயம் கிடைக்கும். அது எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. சௌமிய பூமி என்கிற திட்டம் மே 29 அவர்கள் ஆரம்ப கொண்டு வர ஐயா தலைமையில் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கு. 4 வருஷம் ஏன் அடையாளம் என்னன்னு நான் தேடிட்டு இருந்தேன். நான் அரசியல் எப்படி செய்யணும்? ஆறுமுக தொண்டமான் மாதிரி செய்யணுமா? சௌமியமூர்த்தி தொண்டமான் மாதிரி செய்யணுமா? senthil thondaman அவர்கள் மாதிரி செய்யணுமா? கட்சியில இருக்க ஏழிய தலைவத்துவத்துல இருந்து அரசியல் பழகி இருக்கு. ஆனா எனக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோட ஒரு வெறி வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. என்னோட பேர் ஆறுமுகம் jeevan thondaman. கட்டாயம் மக்களுக்கு ஒரு விடுப்பு பிறக்கும், அது எங்களால் தான் பிறக்கும்.